Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அடுத்ததான் அந்த சேம் அப்டேட் தான். ஸோ இன்னைக்கு T N U S R B வந்து அது ஒரு புதிய அப்டேட்டாக நமக்கு கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட் வந்து இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தேழு. அதில் எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. ஸோ தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷனும் ஆல்ரெடி அவங்க சொன்ன மாதிரி ஒரே நேரத்தில் தான் நடக்க போகுது. ஸோ காலை மாலை அப்படின்லாம் இல்லைன்றது தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு ரிப்போர்ட்டிங் டைமே காலைல எட்டரை மணிக்கே. அப்போ ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீ ரிப்போர்ட் பண்ணிடணும். பத்து மணிலேருந்து பன்னெண்டு நாற்பது வரையும் உனக்கு எக்ஸாம் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. That that means உனக்கு ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் எக்ஸாம் இருக்குது. அப்போ டோட்டலாக ஒன் ஃபிஃப்டி கொஷனுக்கு உனக்கு ஒன் சிக்ஸ்டி மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. நேரம் நல்ல நேரம் வந்தாச்சு. ஓகேவா? நமக்கு அப்போ நல்ல நேரம் தான் இது. ஸோ எண்பது கொஷனுக்கு உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபது கொஷின், அது ஒரு எண்பது கொஷின், மொத்தமாக நூற்றம்பது கொஷின். ஆனால் உனக்கு நூற்றறுபது நிமிஷம். அப்போ ஒரு கொஷனுக்கு ஒரு நிமிஷம்ன்ற கணக்கு கூட வைக்கல, மிச்சமாகவே உனக்கு டைம் கொடுத்துருக்காங்க. காரணம் நீ நல்லபடியாக படித்து நல்லா இது பண்ணுவேன்றதுனால தான். ஓகேவா? ஸோ படிச்சுட்டு நல்லபடியாக பொறுமையாக அட்டன் பண்ணாலும் எக்ஸாம் அட்டன் பண்ணிடலாம். ஸோ ரெண்டுமே ஒரே கொஷின் புக்லெட்டில் தான் இருக்க போதுன்ற இன்னொரு அடிஷ்னல் நம்ம மகிழ்ச்சியான செய்தியை நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டுமே ஒரே புக்லெட்டில் இருந்துச்சுன்னா இன்னும் அதை விட என்ன கொடு நல்ல சான்ஸ் உனக்கு வேணும். அழகாக முடிச்சுட்டு தமிழ் சீக்கிரமாக முடிச்சுட்டு நீ அதுக்கு கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. ஸோ நல்லபடியாக பண்ணுங்கள். இன்னும் இந்த எக்ஸாம் பற்றின எதனா அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நாங்கள் தொடர்ந்து அப்டேட் பண்ண காத்துட்ருக்கோம். ஓகேவா? இணைந்திருங்கள் காவலர்களை முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.